வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொட்டி பலா அல்லது சீமை பலா அல்லது கறிப்பலான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வறுவல் செய்ய போகிறோம். இது நல்லா சாஃப்டாக இருக்கும், கேரளா கறிப்பலா மாதிரி இருக்காது. கிடச்சிச்சின்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கறிப்பலா வறுவல், ரோஸ்ட்டு, சீமப்பலா ரோஸ்ட்டு, கொத்துப்பலா வறுவல் எல்லாமே போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டு போட்டு வைக்கிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு பலாக்காய் தேவை. இப்போ பாருங்கள், பலாக்காயின்னு சொல்லுவாங்க, ரொட்டி பலான்னு சொல்லுவாங்க, பலாமசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வெரைட்டிங்க. இது வந்து முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா, அந்த பலாக்காய் கிடையாது. இங்கே பாருங்கள், நல்லா சப்பையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒன்று தேவைப்படுது. இஞ்சி ஓரளவு இஞ்சி அளவெடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். இது வந்து கேஸ் பொருள், அதனால் அவசியமாக நம்ம இஞ்சி போட்டு வேக வச்சுக்கணும். உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், தேங்காய் வந்து சின்ன தேங்காய் மூடியாக அரை மூடி எடுத்து துருவி வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு அஞ்சு, இது காரம் இல்லாது அதனால் அஞ்சு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு மூணு பல்லு பூண்டு பெரும்பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு தண்ணி. ஃபஸ்ட்டு நம்ம காயை கட் பண்ணிக்கலாம். பலாக்காய் இருக்கும் இல்லைங்களா பெருசு, அதில் சின்னதெல்லாம் விற்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. இதில் ரொம்ப வந்து நமக்கு வந்து பால் இருக்காது. நல்லா ஈஸியாக கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்குவோம். நிறையா விதமாக இதை நம்ம கட் பண்ணலாம். உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் இப்படி கட் பண்ணி காமிக்கிறேன், இன்னொரு வீடியோவில் வேறு மாதிரிலாம் போட்டிருக்கேன். இது பாருங்கள், ஒரு இன்ச் அளவு அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பாலே ரொம்ப வரல. அப்படியே நம்ம செதுக்கி செதுக்கியும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். தோலை சீவிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும் செய்யறதுக்கு. நம்ம கத்திலையும் செஞ்சுக்கலாம், அருவாமனையில் கூட செஞ்சுக்கலாம். நமக்கு வசதி எப்படியோ அப்படி செஞ்சுக்கலாம். இந்த காயுடைய தன்மை கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. நம்ம பெரிய பலாக்காவில் சின்னதெல்லாம் வாங்குவோம்ல கறிப்பலா, அது மாதிரி இருக்காது. அதுனா ரொம்ப ஹார்டாக இருக்கும், நமக்கு கையே வலிக்கும். இது அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம சேனலில் இதை வச்சு ரோஸ்ட்டு கூட போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். நம்ம இந்த காயை வச்சு பிரியாணி செய்யலாம், குழம்பு செய்யலாம், வெள்ளை குருமா செய்யலாம், வறுவல் செய்யலாம், ரோஸ்ட்டு செய்யலாம், எல்லாமே செய்யலாம். நல்லாயிருக்கும். கிடைக்கும்போது அவசியம் வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடலாம்.
எல்லோரும் என்னமோ புதுசாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றே ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். அதுவும் வறுவலும் ரசமும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கறி மாதிரி இருக்கும், கறி வறுவல் செஞ்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் நல்லா சுத்தமாக எடுத்துக்கணும், அந்த க்ரீனாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், கட்டை அந்த கட்டை மாதிரி இருக்குல்ல, அதை நம்ம கொஞ்சம் எடுத்து தான் ஆகணும். கொஞ்சமாக எடுத்துடணும். இங்கே காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சமாக எடுத்துக்கணும். இதோ அப்படியே எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். இதையும் காமிக்கிறேன். ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது குழஞ்சி போகாமல் இருக்கும் நமக்கு. அடுப்பில் ஒரு குக்கர் பாத்திரம் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த காயை நல்லா இப்படி கழுவி போட்டுக்கலாம். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். அவசியமாக இஞ்சி போட்டுக்கோங்க, இது வந்து கேஸ் பொருள். எடுத்து வச்ச உப்பில் கொஞ்சம் போட்டு விட்றேன், கொஞ்சம் மஞ்சத்தூள். நல்லா கலந்து விட்டுக்குவோம். மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு விசில் வந்தோன்னா ஓப்பன் பண்ணி விட்ருங்க. இந்த கேஸை ரிலீஸ் பண்ணி விட்டுறணும், இல்லாட்டி காய் குழஞ்சி போயிடும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு பதமாக காமிக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி விட்டுறேன். அப்படியே எடுத்து வச்சு லேசாக எடுத்து இல்லாட்டி தண்ணி வெளியே வரும். அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ரிலீஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். நல்லா கேஸ் ரிலீஸ் பண்ணிட்டேன். அப்படியே நம்ம வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு வெந்த பதம் காமிக்கிறேன் பாருங்கள். சுடுது பாருங்கள், சுடுது, வெந்துருச்சு. நல்லா அமுக்கி காமிச்சேன்ல, அப்பா நல்ல பதமாக வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம வேக வைக்கக்கூடாது. சப்போஸ் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே இந்த தண்ணியோட சூட்டில் அப்படியே வச்சுருங்க, வெந்துடும். ரொம்ப மறுபடியும் ரெண்டாவது தடவை விசில் விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இதுதான் கரெக்டான பதம். நல்லா காமிக்கிறேன்.
இது நார் நாராக வராது, சாஃப்டாக தான் இருக்கும் இந்த ரொட்டி பலா. ஆறட்டும். தண்ணி பாருங்கள், சுட்டு இல்லாமல் அப்படியே நல்லா வடிகட்டிடுச்சு. இந்த பாத்திரம் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக. பாருங்கள் எவ்வளோ நல்லா வடிகட்டிடுச்சுன்னு. ஏன்னா நம்ம இந்த ஹோல்ஸ் நல்லா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கா, அதனால் சட்டுன்னா வடிகட்டிடுது. நல்லாயிருக்கு இந்த பாத்திரம், சூப்பராக இருக்குது. நூற்றி அறுபது ரூபாய்க்கு நான் வீடியோ போட்டிருப்பேன், அதை நான் யூஸ் பண்ணுறேன், அதான் காமிக்கிறேன். இதில் நம்ம இடித்து போட்டோம் இல்லையா இஞ்சி, அதை எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இதில் அப்படியே போட்டு வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நான் அப்படியே போட்டு வறுத்து விட்டுறேன், நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே நம்ம காய் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. காய் வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் கால் ஸ்பூன் மட்டும் போட்டு விட்டுக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன், வரமிளகா ஒரு அஞ்சு வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, இது காரம் கிடையாது, அதனால் அஞ்சு போட்டிருக்கேன். தேங்காய் மூடி சின்னது அரை மூடி திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மையாக அரைச்சிட்டு வலிச்சு எடுக்கும்போது இந்த மூணு பல்லு பூண்டையும் போட்டு அரைச்சி எடுத்துடணும். நான் அரைச்சிட்டு வரேன். நல்லா மையாக அரைச்சி வந்துட்டேன். அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். வடை சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் போட்டுக்கலாம். மூணு நாலு ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச விழுது அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்குவோம். பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். மிக்சி ஜாருக்கான தண்ணி அப்படி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த காயை அப்படியே இதிலே போட்டுக்கலாம். இந்த இஞ்சிலாம் இந்த மசாலாவோட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. எங்கள் அம்மா வீட்டில் அப்படியே எடுத்துக்கவே மாட்டாங்க, போட்டுருவாங்க. நானும் அதே மாதிரி சில நேரம் செஞ்சுருவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம்லாம் ஏறி நல்லா பரட்டி விட்டுக்கணும். இப்போ அடுப்பை வந்து ஹையில் தான் வச்சுருக்கேன். இதேமாதிரி தோசை திருப்பி வச்சுக்கோங்க. இந்த காம்பில் அழகாக எடுத்து விட்டோம்னா அப்படியே துண்டு துண்டாகவே இருக்கும் நமக்கு. அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு அப்படியே அழகாக கிண்டி விடுங்க. அப்படியே சுருள சுருள வறுக்க வேண்டியது தான். இந்த மசாலாலாம் நல்லா அதில் ஒட்டிக்கிட்டு சூப்பராக வரும். நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். வறுவலுக்குனாவே எண்ணெய் நம்ம கொஞ்சம் கூட போட வேண்டியது தானே இருக்குது. அப்படியே உடையாமல் பதமாக வறுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா சுருள சுருள வரும். அது இந்த வார்ப்பு சட்டி வச்சுக்கிட்டோம்னா நல்லா வரும். அப்படியே செவந்து தெரியுதுங்களா உங்களுக்கு?
உருளைக்கிழங்கு வறுக்கிற மாதிரியே தான், ஆனால் உடையாமல் வறுக்கணும் பதமாக. ரோஸ்ட்டு ஒரு விதமாக இருக்கும். நான் எண்டு ஸ்க்ரீனில் ரோஸ்ட்டையும் போட்டு வைக்கிறேன் பாருங்களேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்தோடனே காமிச்சிட்றேன். ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு வறுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பரட்டி காமிக்கிறேன். அப்படியே செவ செவன் வருது பாருங்கள். இன்னும் கூட எண்ணெய் ஊற்றலாம், எனக்கு போதும் எண்ணெய். சிம்மில் வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா சுருள சுருள வறுக்க முடியும். இன்னும் கொஞ்ச நாளி ஆகட்டும், அப்போ தான் பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கும். நல்லா சுருள சுருள இருந்தால் தான் பிடிக்கும். அப்படியே சாஃப்டாக உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? மேலேயெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக. கேரளா கறிப்பலான்னா உங்களுக்கு நார் நாராக இருக்கும் உள்ளே, இது அப்படி இருக்காது, சாஃப்டாக இருக்கும். நல்லா சுருள சுருள வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு வறுத்தா தான் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதுங்களுக்கு நல்லா இப்படி வறுத்தா தான் சாப்பிடுவாங்க. நல்லா அப்படியே மேலே அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எதுவுமே நம்ம வடை சட்டியில் ஒட்டலை. அந்த அளவுக்கு சிம்மிலே வச்சு நல்லா பதமாக வறுத்துருக்கேன். அப்படியே இங்கிட்டு கூட பாருங்கள், ரசம் கூட ரெடி பண்ணிட்டேன். இது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் நான் சிம்மில் வச்சுட்டு பக்கத்தில் வேறு வேலையும் பார்த்துக்கலாம். நம்ம ரெடி ஆயிடுச்சு, இப்போ நம்ம எடுக்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கறிப்பலா, ரொட்டி பலா, சீமைப்பலான்னு சொன்னால் நம்புவாங்களா? உருளைக்கிழங்குன்னு நினச்சிக்குவாங்க எல்லோரும். கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு செய்யறதுக்கு, ஆனால் நல்லாயிருக்கும். ரொட்டி பலாவை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு. உள்ள ஜூஸியாக சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக. சீமைப்பலா, ரொட்டி பலா, கறிப்பலா வறுவல் ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.